இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகளினால் மேற்கொள்ளப்படும் சட்டவிரோதமான விடயங்களை தடுக்காவிடின் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை நாடு எதிர்கொள்ளும் என நீதிக்கான மையத்தின் தலைவர் சட்டமுதுமானி ஷஃபி எச் இஸ்மாயில் தெரிவித்துள்ளார். அண்மை காலமாக இலங்கையில் இஸ்ரேலிய நாட்டு உல்லாச பயணிகளால் ஏற்படும் விடயங்கள் குறித்து விசேட செய்தியாளர் சந்திப்பு அம்பாறை மாவட்டம் சாய்ந்தமருது பகுதியில் உள்ள அதன் அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. இதன்போது கருத்து தெரிவித்த அவர்,
இந்த இஸ்ரேலிய உல்லாச பிரஜைகளின் இஸ்ரேலிய உல்லாச பிரஜைகளின் செயற்பாடுகள், அவர்களால் நடாத்தப்படும் நிறுவனங்களின் செயற்பாடுகள் இன்று இந்த நாட்டின் சட்டத்துக்கு ஒட்டுமொத்தமாக ஒரு எதிரான செயற்பாடுகளை அவர்கள் முன்னெடுத்து வருகிறார்கள். இங்கு இந்த சட்டவிரோதமான முறையில் சம்பாதிக்கும் இந்த பணங்களை உண்டியல் அடிப்படையில் தான் அவர்கள் இஸ்ரேல் நாட்டுக்கு அனுப்புவதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறார்கள் என்ற அந்த அந்த தகவலையும் அந்த குறித்த செய்தி வெளியிட்டிருக்கிறது. ஆகவே இந்த விடயங்களை நாங்கள் வைத்து பார்த்தால் இந்த இஸ்ரேலிய பிரஜைகளின் உல்லாச பிரஜைகளின் செயற் உல்லாச பிரயாணிகளின் செயற்பாடு என்பது இந்த நாட்டிற்கு ஒட்டுமொத்தமான ஒரு அச்சுறுத்தலை விடுக்கக்கூடிய ஒரு செயற்பாடாக காணப்படுகின்றது.